Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய எச்சரிக்கை பரிகாரங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதிமூணாம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை தான் மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசட நவராத்திரியுடைய இரண்டாவது நாளாக வருது. ஸோ இந்த நாளில் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண் திருஷ்டி விலக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். நிறைய பேர் கண் திருஷ்டி விலக நாம் அமாவாசையை தான் சூஸ் பண்ணுவோம். ஆனால் அமாவாசை மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி விலக வெள்ளிக்கிழமையும் ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமை கண் திருஷ்டி விலக இந்த பரிகாரம் செய்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீர அப்படி என்ன ஒரு பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். அதே போல் அசட நவராத்திரியுடைய வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அசட நவராத்திரியில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே வீடியோவில் இரண்டு தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். ஒன்று கண் திருஷ்டி விலக வெள்ளிக்கிழமை பரிகாரமும், இன்னொன்று அசட நவராத்திரி வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமும். ஸோ ஒரே வீடியோவில் ரெண்டு தாள்கள் ஷேர் பண்ணுறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து என்னங்கிற விஷயங்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி கண் திருஷ்டி தீர வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தினங்களில் தான் பெரும்பாலும் பரிகாரம் வந்து செய்வோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியானது விரட்டி அடிக்கப்படும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சில பேருக்கு ஒரு சில காலகட்டத்தில் கண் திருஷ்டியால் அதிக பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் கூட நம்மளுடைய கிரகங்களுடைய சூழ்நிலை மாறும்போது கண் திருஷ்டியால் நம்ம எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிக்கப்படுவோம். சில சமயங்களில் நம் மீது எவ்வளவுதான் கண் திருஷ்டி விழுந்தாலும் நமக்கு பிரச்சனைகள் வந்து வராது. சில சமயம் யாராவது ஒருவர் நம்மளை போன போக்கில் பார்த்து விட்டு சென்றாலும் அதன் மூலம் நமக்கு உடல் உபதைகள் வந்துவிடும். அதாவது ஜாதகத்தில் நம்மளுடைய கிரகங்கள் சூழ்நிலை மாறும்போது கண் திருஷ்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் நம்ம மீது கண் திருஷ்டி விழுந்தாலும் நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னா அதுக்கு கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஒரு ரீசன். சில டைம் கிரகங்கள் சாதகம் இல்லாத போது கண் திருஷ்டியானது அதிகமாக நமக்கு உடல் உபதைகளை தந்துவிடும்.
வீட்டில் திடீரென சண்டை சச்சரவு வந்துவிடும். ஆக கண் திருஷ்டியால் நீங்கள் எப்போதுமே பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் மாதந்தோறும் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. அந்த வகையில் ஆணி வெள்ளிக்கிழமை நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. பெரும்பாலும் உங்கள் வீடுகளில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்வீங்கள்ல, அந்த சமயத்தில் பூஜை அறையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வைங்க. மன உருகி பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டிற்கு கண் திருஷ்டியின் மூலம் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. கண் திருஷ்டியால் பண கஷ்டம் வந்துவிடக்கூடாது. வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண் திருஷ்டியால் முக்கியமாக சண்டை சச்சரவுகள் வீட்டில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரார்த்தனையெல்லாம் வந்து செய்து அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை இரண்டாக அறுத்து குங்கும தடவி நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் வைத்து விடுங்க. இதுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரம். அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலாக இன்னொன்று ஒன்று செய்யுங்க. ஒரு முழு பூசணிக்காயை எடுத்து அதன் மேலே கற்பூரம் வைத்து உங்கள் வீட்டையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் சுற்றி வீதியில் உடைங்க. கண் திருஷ்டி விலகும். உடைந்த பூசணிக்காயை நடு ரோட்லேயே விட்டு விடக்கூடாது. அதை ஓரமாக எடுத்து போட்டு விட வேண்டும். இதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை மதிய நேரத்தில் பூசணிக்காய் சுற்றி உடைத்தாலும் தவறு கிடையாது. ஆறு மணிக்கு தான் உடைக்கணுங்கிறது வந்து நான் சொன்னேன்ல, ஆறு மணிக்கு மட்டும் இல்லாமல் மதியமும் உடைக்கலாம் என்பதை சொல்கிறேன். பூசணிக்காயை உடைப்பதற்கு முன்பு அதில் ஓட்டை போட்டு உள்ளே குங்குமம் போடுவது போன்ற விஷயங்கள் செய்யாதீங்க. பூசணிக்காய் மேல் கற்பூரம் வைத்து முழுசாக சுற்றி அதன் பிறகு உடைத்து அதற்கு பிறகு உள்ளே குங்குமம் கொட்டுங்க. இதை தவிர முழு பூசணிக்காவில் ஓட்டை போடும்போது அதை முதலையே நாம் பலி கொடுத்து விடுற மாதிரி கணக்கு. அந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. பிறகு அந்த பூசணிக்காயை சுற்றுவதன் மூலம் நமக்கு முழுமையான பலன் கிடைக்காது. ஆக முழு பூசணிக்காயை சுற்றி உடைக்கும் போது தான் நம்மளுடைய கண் திருஷ்டியானது முழுமையாக கழியும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை நான் சொன்ன இந்த விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பூசணிக்காய் உடைக்கிறது நீங்கள் முக்கியமாக வந்து தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பூஜை போட்டு இந்த இதை உடைத்து பொரிய வந்து கொடுப்பாங்க. இது இன்றளவும் செய்கிறாங்கன்னா அப்போ தொழிலுக்கு திருஷ்டி கழியுதுன்னா நம்ம லைஃப்லேயும் கண் திருஷ்டி கழியும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இப்போ அசட நவராத்திரி அப்படிங்கிறதுனால இந்த நவராத்திரியை முன்னிட்டு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். ஆனி மாதத்தில் அசட நவராத்திரியானது நடைபெற்றுட்ருக்கு. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து அசட நவராத்திரி இரண்டாவது நாள் வருது. ஸோ வறுமையில் இருப்பவங்க, வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவவங்க, கடை சுமையில் சிக்கி இருக்கிறவங்க எல்லாம் நாளை தினம் வெள்ளிக்கிழமை பூஜையோடு சேர்த்து வராகி அம்மனை மனதில் நினைத்து நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை விரட்டி அடிக்கப்படும், வருமானமானது பெருகும், கடன் சும குறையும். சக்தி வாய்ந்த இந்த நாளை நன்னாளில் செய்ய வேண்டிய வராகி வழிபாட்டை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கண் திருஷ்டி கழிக்கிறதோடு இந்த பரிகாரத்தையும் தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி நாளை நாள் வழக்கம் போல் உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை என்றால் பூஜை அறை எப்படி அலங்காரம் செய்வீர்களோ, சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து அழகாக விளக்குகள் ஏற்றி வைத்து விட்டு வாசனை இருந்த தூபங்கள் வந்து போடுங்க. அப்புறம் வராகியுடைய திருவுருவ படம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்கள் வீட்டில் மேற்கொள்ளுங்க. இந்த வழிபாட்டிற்கு முதல்ல ஒரு சில குறிப்பிட்ட நெய்வேத்தியம் தேவை. பின் சொல்லக்கூடிய மொத்த நெய்வேத்தியங்களையும் வைக்க வேண்டும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். பசும்பாலில் செய்த பால் பாயாசம், மாதுளம்பழ முத்துக்களை உரித்து அழகாக கிண்ணத்தில் போட்டு அதில் கொஞ்சம் தேன் ஊற்றி நெய்வேத்தியம் வைக்கணும். அப்படி இல்லை என்றால் வெள்ளை நேரத்தில் எந்த இனிப்பு பலகாரம் செய்து வைத்தாலும் சரி, செல்வ செழிப்பு உங்களுக்கு உயரும். நாளை தினம் இதிலிருந்து ஏதாவது ஒரு பொருளை அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்தாலும் சரி, இல்லை எல்லாமே வைத்தாலும் சரி, இல்லை சுத்தமான பசும்பாலில் பனங்கற்கண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு நெய்வேத்தியம் வைத்தாலும் நல்லதுதான். மெயினாக டைமண்ட் கற்கண்டு கூட வைக்கலாம். இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்று அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு கொஞ்சம் சில்லறை நாணயங்களையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்து வஜ்ரகோஷம் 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 என்று சத்தமாக அந்த வராகின் மந்திரத்தை உங்களுடைய வீட்டில் நாளை தினம் வெள்ளிக்கிழமை பூஜையில் உச்சரிக்க வேண்டும். இந்த வார்த்தை வீட்டில் உச்சரித்தால் வீட்டில் உள்ள இருக்கக்கூடிய வறுமையானது வெளியே சென்று விடும். வீட்டிற்குள்ள லக்ஷ்மி கடாட்சம் நுழைந்து விடும். வீட்டிற்குள்ள ஒரு துளி தரித்திரம் கூட தங்காது. உங்களில் சிலர் நாணயங்களை அப்படியே எடுத்து கிண்ணத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை போடுங்க. அந்த நாணயத்தின் சத்தமும் வீட்டில் கேட்கட்டும். குடும்பத்தோடு அமர்ந்து பூஜையை நிறைவு செய்துவிட்டு பிரசாதங்களை பகிர்ந்து உண்ணுங்க. இவ்வளவுதாங்க எளிமையான பூஜையை வராகிய மனதில் நினைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய கஷ்டங்களை வராகி தாயிடம் முறையிட்டு கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் போதும், வேண்டிய வரங்கள் உடனடியாக கிடைக்கும். இதுதாங்க ஆன்மீக சார்ந்த ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அசட நவராத்திரியில் செய்ய வேண்டிய பரிகாரமும் பார்த்துட்டோம். ஸோ ஒரே வீடியோவில் இரண்டு முக்கியமான பரிகாரங்களை பார்த்துட்டோம். ஒன்று கண் திருஷ்டிக்கான பரிகாரம், இன்னொன்று வராகிக்கான பரிகாரம். இந்த இரண்டு பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க. இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை வந்து மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து வராகியுடைய பரிகாரம், கண் திருஷ்டி கழிக்கக்கூடிய பரிகாரம் எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண சப்ரோ சாரி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.